அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பதிவுங்க. வாழ்க்கையில் நமக்கு என்ன விஷயங்கள் எது வேண்டி நம்ம கேட்டாலுமே அதை உடனுக்குடனே தரக்கூடிய கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் தான். அதுவும் பங்குனி மாதத்தில் உங்களுக்கான வாழ்க்கையில் என்ன வேண்டுதல் என்ன தேவையோ அதை நீங்கள் வச்சு பாருங்கள். குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில் உத்திரம் நட்சத்திரத்தில் முருகனுக்கான விசாகம் நட்சத்திரம், இப்படி இந்த பங்குனி மாதத்தில் கிடைக்கக்கூடிய அந்த முருகனுக்கான ஒரு நாட்களில் முருகனை வேண்டி முருகா எனக்கு இது செஞ்சு கொடுப்பான்னு நீங்கள் கேட்டு பாருங்களேன், நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நடக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு. வாழ்க்கையில் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு நியாயமான ஆசை சொந்த வீடு கனவு தாங்க. ஏன்னா சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டாலே நம்முடைய வீடு நம்முடைய மண். சின்னதான ஒரு கூரை வீடாக இருக்கட்டும், ஓட்டு வீடாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு அடுக்குமாடி வீடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்கவுங்க சொந்த வீட்டில் வாழ்கிறப்ப அதனுடைய சுகமே தனிதான். நம் ஏன்னா நம்முடைய வீட்டில் நம்முடைய இஷ்டத்துக்கு நம்ம என்ன வேணாலும் சுதந்திரமாக பண்ணலாம். பெரிய பங்களா அது மாதிரியான நிறைய பேருக்கு வந்து இப்போ இருக்க ஆடம்பர வாழ்க்கைக்கெலாம் எல்லாருக்கும் ஆசை இல்லை. நல்ல நிம்மதியோட சந்தோஷத்தோட சின்னதான ஒரு வீட்டில் வாழ்ந்தாலே போதுங்கிறாங்க. ஆனால் அந்த சின்னதான ஒரு வீடு அமைவதற்கு எவ்வளவோ முயற்சிகள் பண்ணுறோம், எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணுறோம், வீடுங்கிறது மட்டும் எங்களுக்கு அமையவே மாட்டேங்குதுமா. நாங்களும் மாற்றி மாற்றி வாடகை வீட்டில் இருக்கிறோம், இல்லாட்டி இடம் அமைய மாட்டேங்குது, இல்லாட்டி பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இடம் வாங்கிட்டோம் ஆனால் அந்த இடத்துல வீடு கட்டுவதற்கு ஏதாவது ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான அற்புதமான ஒரு பதிவுங்க. இந்த ஜென்மத்தில் வீடே கட்ட முடியாது, எங்களால் வீடே வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக நீங்கள் சொர்க்கத்துக்கு நிகரான உங்களுடைய சொந்த வீட்டை கண்டிப்பாக கட்டலாம் முருகனுடைய அருளால். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லிட்டாலே முருகனுடைய வழிபாடும் செவ்வாய் ஹோரையும் தாங்க டக்கு ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா செவ்வாய் ஹோரை அப்படின்னாலே நமக்கு இந்த பூமிகாரகன் மங்களகாரகன். செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் எந்த ஒரு விஷயங்கள் பண்ணாலும் சரி, சொந்த வீடு கனவாக இருக்கட்டும், திருமணத்துக்காக இருக்கட்டும், இதற்கான ஏதாவது ஒரு தடைகள், ஏதாவது ஒரு விஷயங்கள் நமக்கு தடைகளாக இருக்கிறத அந்த தடைகளை நமக்கு நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சக்தி இந்த செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரைக்கு இருக்குது. அதனால தான் இந்த ஒரு செவ்வாய் ஹோரையை வந்து நம்ம வந்து நிறைய பரிகாரங்கள் சொல்ல சொல்கிறது. அப்படி இன்னைக்கு நிறைய பேர் வந்து செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லிட்டாலே முருகனுடைய வழிபாடுகள் எல்லாருமே இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் முருகனை வழிபடுறீங்க. அப்படி இருக்கிறவங்க தாராளமாக செவ்வாய்க்கிழமையில் உங்களுக்கு தெரிந்த உங்களுக்கு எப்படி உங்களுக்கு கன்வீனியன்ட்டோ அதற்கு ஏற்ற மாதிரியான வெற்றிலை தீபங்கள் போடலாம். ஆறு வெற்றிலை வச்சு நடுவில் ஒரு அகல் வைக்கலாம். எங்களுக்கு அப்படி வெத்தலை கிடைக்கல, ஒன்றே ஒன்று தான் இருக்குது, எங்கள் வீட்டில் இப்போ ஒன்று தான்மா இருக்குன்னா ஒரே ஒரு வெற்றிலை வச்சு ஒரு தீபங்கள் போடலாம். ஆனால் இப்படி தொடர்ந்து நம்முடைய வீட்டில் வெற்றிலை தீபம் இந்த ஒரு வேண்டுதலும் கிடையாது, எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இப்போ கல்யாணம் இது மாதிரியான வீடு கட்டுறதுக்குன்னு கிடையாது. உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணுமோ, ஒரு ப்ரொமோஷனாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல காலேஜில் அட்மிஷன், அப்படி எதுக்கு வேணாலுமே எந்த விஷயத்துக்காக வேணாலுமே நம்ம வெற்றிலை தீபம் போடலாங்க. அதை மட்டும் நீங்கள் ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. முருகனை நம்பி வெத்தலை தீபம் யார் ஒருத்தங்க போட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதல் வைக்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். கண்ணை மூடி நீங்கள் நம்பி முருகனை நம்பி இந்த தீபத்தை ஏற்று நீங்கள் வழிபடலாம். அதுவும் செவ்வாய் ஹோரையில் பண்ணுறப்ப வாய்ப்பு இருக்கிறவங்க காலையில் ஆறு டு ஏழு பண்ணுவாங்க, இல்லாட்டி மதியானம் ஒன்று டு ரெண்டு, இல்லாட்டி ராத்திரி எட்டு டு ஒம்பது பெஸ்ட்டு டைமாக இருக்கும் எல்லாருக்குமே. அப்படி செவ்வாய் ஹோரையில் இன்றைக்கி நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி வெற்றிலை தீபம் போடுங்க. அப்படி வெற்றிலையே எங்கள் ஏரியாவில் கிடைக்கல அப்படிங்கிறவங்க நிறைய பேருக்கு என்னால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க நம்முடைய சாம்பாருக்கு வைக்கிற பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, சமையல் பருப்பு, அதாவது துவரம் பருப்பு வந்து அந்த துவரம் பருப்பை வந்து கொஞ்சம் சின்னதான ஒரு பித்தளை தட்டில் பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரே ஒரு அகல் வச்சு சிவப்பு கலரில் அந்த திரி போட்டு நம்ம ஒரு நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு இப்படி செவ்வாய் ஹே நம்ம ஹோரையில் வந்து நம்ம தீபம் ஏற்றணும். இப்படி தொடர்ந்து நம்ம தீபங்கள் ஏற்ற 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 கண்டிப்பாக நம்முடைய வேண்டுதல்கள் அது முருகப்பெருமானுடைய அருளாலும் செவ்வாய் அந்த செவ்வாய்க்கான அதிபதியான அந்த மங்களகாரனுடைய அதிபதியாலும் கண்டிப்பாக அந்த அனுகிரகத்தில் நிச்சயமாக நடக்குங்க. இது மாதிரி இந்த ரெண்டு தீபத்தில் உங்களுக்கு என்ன தீபங்கள் ஏற்ற முடியுமோ தாராளமாக நீங்கள் ஏற்றலாம். இதெல்லாம் தவிர்த்துட்டு கையில் ஒத்த ரூபா கூட பணம் இல்லைம்மா, எங்ககிட்ட இது மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை, ஆனால் வீடு கட்டணும்னு ஆசை இருக்குது அப்படிங்கிறவங்க நிச்சயமாக இது மாதிரியான நம்முடைய வழிபாடுகள் முருகனுக்கான அந்த தீபங்கள் இதெல்லாம் ஏற்றிட்டு இந்த ஒரே ஒரு திருப்புகழ், இந்த திருப்புகழ் வந்து யார் ஒருத்தங்க நம்ம படிக்கிறோமோ கையில் ஒரு ரூபா கூட இருக்க வேணாங்க, எதுவுமே வேணாம், காசு பணம் ஒன்றுமே இல்லை, ஆனால் மனசில் ஒரு ஆசை மட்டும் இருக்குது, எப்படியாச்சும் வீடு கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது ஒரு நியாயமான ஒரு ஆசை தானே. ஆனால் அதை நீங்கள் அப்படி நினச்சிட்டு முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு திருப்புகழை மட்டும் செவ்வாய்க்கிழமையில் ஆரம்பித்து தொடர்ந்து முருகனுக்கு தீபங்கள் ஏற்றிட்டு திருப்புகழை டெய்லி பூஜையில் படித்து பாருங்களேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் போடுவீங்க, இது கண்டிப்பாக அதிசயம்தான் நடந்துச்சு, மிராக்கள் நடந்ததுன்னு. ஏன்னா இது வந்து சிறுவாபுரி முருகனுடைய மிக அற்புதமான ஒரு திருப்புகழ். யாருக்கெல்லாம் இந்த இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வீடு கட்டணுங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த திருப்புகழை முருகனை நம்பி நம்ம சொல்கிறோமோ கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய சொந்த வீடு கனவு, அந்த பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே முருகன் அருளாலே நிவர்த்தி ஆகுங்க.
நீங்கள் பக்கத்தில் இங்கே எங்கேயாச்சும் இருக்கீங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கீங்க, வாய்ப்பு இருக்குங்கிறவங்க தாராளமாக சிறுவாபுரி முருகனை போய் பார்த்துட்டு வரலாம் கோவிலுக்கு போய். அப்படி எங்களுக்கு ரொம்ப தூரமாக, எங்கள் கையிலே பணம் இல்லை, எங்களுக்கு அவ்வளோ தூரம்லாம் போக முடியல, ட்ராவல் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க சிறு சிறுவாபுரி அந்த முருகனை மனசளவில் நீங்கள் நினச்சிட்டு இந்த திருப்புகழை மட்டும் பாராயணம் பண்ணாலே போதும். முருகனுக்கு ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு இந்த பதிகத்தை மனமுருகி சொந்த வீடு வேணும்னு சொல்லி கேட்டு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் சொ நம்முடைய அதாவது உங்களுடைய சொந்த வீட்டில் முருகனுடைய அந்த சிறுவாபுரி முருகனுடைய அந்த படத்தை வச்சே நீங்கள் வந்து பூஜை பண்ணுற நாள் வந்து கூடிய சீக்கிரம் வரும். ஏன்னா அதுதான் அந்த முருகனுக்கும் அந்த திருப்புகழுக்கும் உள்ள அவ்வளோ ஒரு அந்த சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவ்வளோ ஒரு அதீத ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா பலருடைய வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்தின அந்த ஒரு திருப்புகழ் அண்டர்பதி குடியேற அப்படின்னு தொடங்குற திருப்புகழ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையே கண்டிப்பாக இந்த ஒரு பாடல் கொடுக்குறோம். ஏன்னா நீங்கள் டெய்லி படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதோடு கூட நமக்கு ஒரு தாந்திரிக பரிகாரமும் நம்ம இன்றைக்கி செய்கிறப்ப நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆகுங்க. அதாவது இன்றைக்கி நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சொந்த வீடு வேணும் அப்படின்னா சுக்கிரனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கணும். அதே மாதிரி செவ்வாய் பகவானுடைய ஆசீர்வாதமும் வேணும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது பூமிகாரகன், சுக்கிரன் வந்து நமக்கு நினச்சா மட்டும்தான் சுகபோக வாழ்க்கை, நல்ல ஒரு சந்தோஷம், இது மாதிரி சொந்த வீட்டில் இருக்கிறது, இது எல்லாமே நடக்கும். அப்படி இந்த ரெண்டு கிரகத்துடைய ஆசீர்வாதங்கள் பெற்ற ஒரு என்னுடைய ஒரு தாந்திரிக பரிகாரம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ராத்திரி வரக்கூடிய இந்த எட்டு டு ஒம்பது, இப்போ நிறைய பேர் இந்த பதிவை தாமதமாக கூட பார்க்கலாம். அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு அடுத்த வாரம் வரக்கூடிய ஒரு செவ்வாய்க்கிழமை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இதற்கு ஒரு கோடு போடாத ஒரு நோட்டு மட்டும் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இதில் three six nine three two one இது ரெண்டுமே தனித்தனி நம்பர். அதனால் த்ரீ சிக்ஸ் நைன் நம்ம போட்டிருக்க மாதிரி ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு த்ரீ டூ ஒன் சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு பதினோரு முறை இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய செவ்வாய் ஹோரையில் நீங்கள் எழுத ஆரம்பிச்சு பாருங்கள். முருகனை வேண்டி நம்ம இந்த ஒரு தாந்திரிக பரிகாரம் செய்கிறப்ப நமக்கு இந்த எண்களானது இந்த யூனிவர்ஸ் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி நம்ம என்ன கோரிக்கைகள் வைக்கிறோமோ, நமக்கு என்ன தேவையோ நிச்சயமாக அந்த ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். இப்படி டெய்லி நம்ம பதினோரு முறை நல்ல ஆழ்ந்த அமைதியான ஒரு மனநிலைமையில் சொந்த வீடு நமக்கு கிடச்சா எப்படி இருக்கும், சொந்த வீட்டில் போய் குடி போய் நம்ம இருக்கிற மாதிரியான அப்படிலாம் நல்ல ஒரு இமேஜினேஷனில் திங்க் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை நம்ம எழுதுகிறப்ப கண்டிப்பாக அதற்கான நம்ம ஒரு முயற்சிகள் எடுக்கிறப்ப இந்த பிரபஞ்சம் எல்லாமே சேர்ந்து கனெக்ட் ஆகி சீக்கிரமாக அந்த ஒரு ஆசைகள் வந்து கண்டிப்பாக நடக்குங்க. இது பலருடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பலன் கொடுத்த அந்த ஒரு எண்கள். ஏன்னா இந்த ரெண்டு எண்களுமே நமக்கு வந்து சுக்கிரனுக்கும் நமக்கு சரி, செவ்வாய்க்கும் சரி, அதற்கு உரிய அந்த ஒரு அந்த சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பலன்களை கொடுக்கக்கூடிய எண்கள். அதனால தான் அந்த த்ரீ சிக்ஸ் நைன் எல்லாருக்குமே தெரியும். நமக்கு த்ரீ சிக்ஸ் நைன் சொல்லி எழுதுனா எந்த ஒரு விஷயம் நீங்கள் வேண்டிக்கிட்டாலுமே உடனுக்குடனே நடக்கும். அதே மாதிரி தான் த்ரீ டூ ஒன்னும். அப்படி இந்த ரெண்டு எண்களையும் சேர்த்து நம்ம பண்ணுறப்ப நிச்சயமாக, அதுவும் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் நம்ம செய்ய ஆரம்பிக்கிறப்ப முருகனுடைய அருளாலும் இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியாலும் நல்ல ஒரு ரெட்டிப்பு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு நம்ம வந்து இந்த ஆன்மீக வழியில் நம்ம சொல்லுகின்ற அந்த ஸ்லோகங்களும் சரி, இது மாதிரியான விஷயங்களும் சரி, நம்ம செய்கிறப்ப நிச்சயமாக கூடிய சீக்கிரம் சொந்த வீடு கனவு கண்டிப்பாக நடக்குங்க. இந்த ஒரு பதிவு நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.